சுந்தர் சியோட டிரெக்ஷன்ல உருவான அரண்மனை பார்ட் 4 படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்குச்சு. அதுவும் இந்த படம் 100 கோடிக்கும் அதிகமாக வசூல் செஞ்சு சாதனை கூட படைச்சிருக்கு. இப்போ சுந்தர் சியோட அடுத்த படம் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சோசியல் மீடியால இப்போ ஷேர் பண்ணப்பட்டு இருக்க விஷயமா இருக்கு. அரண்மனை 5ஆ இல்ல கலகலப்பு 3யா, இது ரெண்டையுமே ஃபேன்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம ரொம்ப நாளாவா கிடப்புல இருக்கிற சங்கமித்ரா படத்தையும் சீக்கிரமாவே ஸ்டார்ட் பண்ண போறாங்க, இதுக்கான திட்டம்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட வந்துச்சு. பட் இப்போ வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தா சுந்தர் சி வடிவேலோட கை கோர்க்க போறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க, இதுக்கான ஆரம்ப கட்ட பணிகள் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற நியூஸ் தான் இப்போ வந்திருக்கு. சுந்தர் சி அண்ட் வடிவேலு சேர்ந்து நடிச்ச தலைநகரம் படம் ரொம்ப பெரிய அளவுல வெற்றியை வாங்குச்சு. இப்போ அதே மாதிரி ஒரு கலக்கல் காமெடி படமா அடுத்த படமும் அமையும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.